ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோங்க. நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை வெளியிட்டு வருகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எப்படின்னா, நீங்கள் உங்கள் தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்களுடைய அப்டேட்டை சுட சுட பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. சரி வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஒன்பது குடையவன் பத்து குடையவன் எல்லாருமே இன்றைய தினம் ஏழாம் இடத்துல இருக்கிறது அதிகமான நன்மைகளை நமது சிம்மராசி அன்பர்களுக்காக இன்றைய தினம் ஏற்றி தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் வந்து விடுகிறாருங்க. எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த வகையில வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களோட முழுமையான ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தேவையான உதவிகளை உங்களுக்கு நெருக்கமானவர்கள்லாம் கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்து தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது வியாபார ரீதியாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பிசினஸ் பீப்புள்லாம் இன்றைய தினம் புதிய முயற்சிகளை தாராளமாக நிறைய இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. இன்றைய தினம் முன்னேற்ற பாதைக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்களெல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தருவதாக அமையும். அரைகுறையாக நிற்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு பெண்டிங்கான வேலையெல்லாம் நீங்க கண்டிப்பாக மீண்டும் தொடர்ந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இழுபறியாக இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு நீங்க மீண்டும் ஒருமுறை முயற்சி செய்து பாருங்கள். அசையா சொத்துக்களை வாங்குவதன் மூலமாகவும் விற்பதன் மூலமாகவும் நீங்கள் நல்ல தனலாபம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. விருந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. உங்க குடும்பத்திற்காகவும் நீங்கள் வந்து சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யலாம். சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறதுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, பயணங்கள் மற்றும் காரியங்களுக்கு உங்களது ஆரோக்கியம் வந்து தடையாக இருக்காதுங்க. மிகச்சிறந்த நல்ல நாள் இன்றைய தினம். இன்னைக்கு தர்ம காரியங்கள், பொது காரியங்கள்ல அதிகமான ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே தாராளமாக நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்களுக்காக இன்னைக்கு நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வெற்றியில் வந்து சேருங்க.
பெற்றோர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்களது தாய் தந்தையரின் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்க காரியங்கள்ல கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதளவில் புதிதாக தன்னம்பிக்கை உதயமாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சொத்துக்கள் ஏதாவது சேமிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்தது அப்படின்னா அது குறித்த புதிய ஐடியாக்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களது காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள்ல இன்னைக்கு நீங்க வழக்கமான விதமாக நடந்து கொள்ளாமல் கொஞ்சம் வித்தியாசமான அப்ரோச்சை இன்னைக்கு பயன்படுத்துவீங்க. மாறுபட்ட அணுகுமுறையின் மூலமாக சில மாற்றங்களும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தேக ஆரோக்கியம் பலப்படும், நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, உதவி செய்வாங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஏணி படிக்கட்டு போல உங்களது சகோதர சகோதரிகள் உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கைக்காக உங்களது உடல் உடல் ஆரோக்கியத்தையும் பர்சனாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லதுங்க. நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல தனலாபம் மட்டுமல்ல, நல்ல ஒரு உடல் வலிமையும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். தேவையில்லாத செலவுகள் எது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் இன்னைக்கு பிளாக் பண்ணிடுங்க, தடுத்துருங்க. இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக ட்ரெஸ்ஸிங் கோடு வந்து உங்க காதலருக்கு பிடித்த மாதிரி தான் நீங்க பண்ணணும். உங்க காதலருக்கு பிடிக்காத ஒரு ஆடைகளை நீங்க அணிஞ்சீங்க அப்படின்னா அதன் காரணமாக கொஞ்சம் உங்க காதலர் உங்க மேல கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் பாதிக்கப்படும். அதை தவிர்த்து விடுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இன்றைய நாளை வந்து ஆனந்தமயாக மாற்றுவதற்காக நிறைய பிளான் இன்னைக்கு உருவாக்கலாம். ஆனா நிறைய காரியங்கள் வந்து அது நடக்க முடியாமல் போகலாங்க. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு அன்பை நீங்கள் இதமாக பெற முடியும். அதுல எந்த குறைபாடும் இருக்காதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணமானவர்களே உங்க வாழ்க்கை துணையுடன் அழகாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அட்லீஸ்ட் உங்க குடும்பத்தோடு தள்ளி இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் உங்க வாழ்க்கை துணை கூட தொலைபேசியிலேயாவது உரையாடுவீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நேரங்காலம் தெரியாமல் தொலைபேசியில் அதிக நேரத்தை வந்து நீங்க பேசி பேசி இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய களிப்பை வந்து உணரக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க காதலர் கூட அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் தொலைபேசியில ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு விஷயங்கள் உங்களது வாழ்க்கையை சுத்தி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல ஆனந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அதன் மூலமாக மாறும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஒயிட் கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் தாய் தந்தையருடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுங்க. அந்த லக்கியஸ்ட் நாள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு வழிமுறைகளை நீங்கள் வந்து பின்பற்றினால் சிறந்த ஒரு ஆலோசனைகளையும் நல்ல வெற்றிகளையும் கண்டிப்பாக பெற முடியும். இன்னைக்கு தர்ம காரியங்கள்ல பொது காரியங்களை ஈடுபடக்கூடிய ஆர்வமும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். நிறைய விஷயங்களை இன்ட்ரெஸ்டடாக நீங்க கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேவிங்ஸ் தொடர்பான எண்ணங்கள்லாம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு வந்து சொத்துக்கள் எப்படியெல்லாம் சேர்த்தலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். உங்களுடைய அணுகுமுறையில இன்னைக்கு சில மாற்றங்கள் இருக்குங்க. உங்க அப்ரோச்சே இன்னைக்கு வித்தியாசமா இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்க வாழ்க்கையும் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அது நல்ல வகையிலே உங்களுக்கு பலன்கள் ஏற்படுத்தி தரும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் உங்களுக்கு தன்னம்பிக்கை இன்னைக்கு வேற லெவல்ல புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் மிகச்சிறப்பான வகையில நல்லா ஸ்ட்ராங்காக மாறும். எனவே அற்புதமான ஒரு நாள். சகோதர சகோதரி எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. எதை சொன்னாலும் அவங்க ஏத்துக்குவாங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் குறையக்கூடியதாகவும் இருக்குங்க. நல்ல முன்னேற்றகரமான தன்னம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.